கஸ்தூரி, கொஞ்சம் பொறுமையா இருடி. முடியாது சின்னம்மா, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்தே ஆகணும்.
கஸ்தூரி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? என் பொண்ணு வேலை பார்க்காததான் உனக்கு பிரச்சனையா?
மறுபடியும் மறுபடியும் அப்படியே பூசி மொழுகிறனே நீனு. என் பொண்ணுக்கு நான் என்னோட முடிஞ்ச நகையை நான் போடுவேன் அப்படி இப்படின்னு தானே சொன்னேன். இன்ன வரைக்கும் நீ போட்டியா? இல்ல போட்டதை தான் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? இப்ப என்னதான் நினப்புல இருக்க நீ? நானும் எவ்வளோ வாட்டி உன் பொண்ணு மூலியமாவும் கேட்டு பார்த்துட்டேன், உன் பொண்டாட்டி மூலியமாவும் கேட்டு பார்த்துட்டேன். எவ்வளோ கேட்டாலும் சூடு சுரணை இல்லாம அப்படியே நிக்கிற. கஸ்தூரி, என்ன மைனி உங்க புருஷனை சொல்லவும் பொத்துக்கிட்டு கோவம் வருதோ? வார்த்தையை அளந்து பேசு. தேவையில்லாம அவரை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேன் அவ்வளவுதான், இங்க நடக்கிறதே வேற.
ராஜு, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இல்லைங்க, அவ என்ன வார்த்தை பேசுறா நீங்களே பாத்தீங்கல்ல. இப்ப வச்சு தெரிஞ்சுக்கோங்க உங்க தங்கச்சியை பத்தி. நான் சொல்லும் போதுதான் நீங்க நம்பவே இல்லை. இப்போ உங்க முன்னாடியே என்ன பேச்சு பேசுறான்னு நீங்களே பாருங்க. மைனி, இப்பதான் தெரியுது உங்களை பத்தி. எங்க அண்ணே எந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணமே நீங்க தான். யாரு? நானா? என்ன வேற யாரு? எங்க அண்ணன் எங்க கிட்ட எல்லாம் எப்படி நடந்துக்கு தெரியுமா? இப்ப என் சின்னம்மா ஒண்ணு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா உங்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கல எங்க அண்ணன் இப்ப, அதனாலதான். தேவையில்லாம பேசாத கஸ்தூரி. நான் பேசுவேன். இந்த அளவுக்கு என்னையே என் சின்னம்மாவை பத்தி எங்க அண்ணன் கிட்ட ஏசி ஏசி தானே இந்த மாதிரி எங்க அண்ணன் எங்களை நடத்துது.
கஸ்தூரி, இப்ப எதுக்கு நீ கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல எல்லாரும் சேர்ந்திருக்க சபையில இந்த மாதிரி பேசுறதே ஃபர்ஸ்ட் தப்பு. என்ன கஸ்தூரி, உன் மேல எவ்வளவு மதிப்பு மரியாதைலாம் வச்சிருக்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ கிடையாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப மத்தவங்க சொல்ற மாதிரி தானே நீ இருக்க. ஆஹா, குடும்ப விவகாரம் போலயே. இதுக்கு நம்ம முரளியை தான் கூட்டிட்டு வரணும்.
என்னங்க நீங்க, அவ தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கானா, அவகிட்ட போய் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ராஜு, நீ பொறுமையா இரு. அவளுக்கு எதுவும் புரியாது, அதுவும் இல்லாம எதுவும் தெரியாது. கொஞ்சம் பொறுமையா இரு நீனு.
ஓஹோ, புருஷனும் பொண்டாட்டி நல்லா மழுப்புறீங்கப்பா. எனக்கு எதுவும் தெரியாதா? அண்ணே, சின்ன வயசுலயே உன் தலைமையில தான் என் காதே குத்துனாங்க, மறந்துட்டியா? அதை வச்சுட்டு இப்ப திரும்பியும் ரெண்டு பேரும் பேசி பேசி எனக்கு காது குத்தலான்னு பாக்குறீங்களா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டுல பார்க்காம நான் விடவே மாட்டேன்.
கஸ்தூரி, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவர் தான் போடுவேன்னு சொல்லிட்டார்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க முடியாத உனக்கு? உடனே கேட்டுறணும். இவ்வளவு பேசுற நீ உன் பையனுக்கு நீ என்ன பண்ண? ஒன்னும் பண்ணல. ஆனா அடுத்தவங்கள்ட்ட இருந்து புடுங்குறத மட்டும் வழக்கமா வச்சிருக்க.
உங்க வேலையை நீங்க பாருங்க. இதுக்கு முன்னாடியும் சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன். இது எனக்கும் என் அண்ணனுக்கும் உள்ள விஷயம். இதுல நீங்களோ இல்ல மைனியோ யாரும் குறுக்கால வரக்கூடாது. வந்தீங்க இங்க நடக்கிறதே வேற, பாத்துக்கோங்க. இத்தனை பேர் இருக்கிற பொது சபையில உங்க அண்ணனை கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அசிங்கப்படுத்துற. இல்ல என்னத்த உங்க அண்ணன் உங்க அண்ணன் சொல்லிட்டு கிடக்குற? உங்க அண்ணனா நினைச்சிருந்தீங்கன்னா நீ கொஞ்சம் பொறுமையா, அப்படி இல்லைன்னா இப்ப ஏதான் நீ கேட்கணும்னு நினைச்சாலும் ரூம்ல கூட்டிட்டு போய் தனியா கேட்க வேண்டியதானே. எல்லாரும் சாப்பிட்ற வர சபையில உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க, அசிங்கமா இல்ல? இதுதான் நீ உன் அண்ணனுக்கு கொடுக்கிற மரியாதையா?
ராஜு, அவ தான் தெரியாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானா, நீ என்ன கூட கூட பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, நியாயத்தை கேட்குறவங்க எல்லாரும் லூசு மாதிரி தான் தெரிவாங்க. உனக்கு தங்கச்சியாக தானே நான் பிறந்தேன், அப்போ நான் லூசு தான்.
ஏன் எப்படி தூரம் சத்தமா இருக்கு? அப்படி அங்க என்னதான் நடக்குது?
உங்கள் அம்மாவும் அங்கே தான் இருக்காங்க.
அதுக்கு
வேற எங்கேருந்து பிரச்சனை வரப்போகுது?
எங்க அம்மா பிரச்சனை பண்றவங்க தான். இந்த மாதிரி பொது சபையிலலாம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
ம் ம்
இதோ ஆதி வந்துட்டான். டேய், என்னடா நடக்குதுங்க?
மச்சான், உங்கள் வீட்டுக்கும் கீதா வீட்டுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
என்ன பிரச்சனையா?
ஆமாண்டா, உங்கள் அம்மா தான் ஏதோ கத்திட்டு இருக்காங்க.
நான் சொல்லலை. இதில் உங்கள் அம்மா வந்து பொது இடத்துல அமைதியாக பேசுவாங்களா? நான் புரிஞ்சு வச்சுக்கிட்ட அளவு கூட நீங்கள் உங்கள் அம்மாவை புரிஞ்சு வச்சுக்கல.
டேய் மச்சான், என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாடா.
இதோ வரேன்டா. என்ன கீதா, நீயே வா. என்ன ஆச்சுடி, ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னன்னு சொல்லு.
இப்பயும் அந்த பையனை மச்சான் மச்சான்னு கூப்பிட்ற?
அது அது அதான் நான் சொல்லிட்டோம்ல, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோன்னு.
எனக்கு என்னமோ அவ்வளோ சீக்கிரம் பாய்ஸ்லாம் மிங்கிள் ஆயிடுவாங்கன்னு தோணலப்பா.
நீ என்ன வேணாலும் நினச்சிட்டு போ. எனக்கு இப்போதைக்கு எங்கள் அம்மா என்ன பேசுதுங்கிறத பேசி அதை வாயை மூட சொல்லணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு என்னோட குறிக்கோள்.
ம் ம் என்ன பண்ணாலும் ஏன் சிமெண்ட்டே வச்சு உங்கள் அம்மா வாயை அடைச்சாலும் உங்கள் அம்மாவோட வாய் சும்மா இருக்காது. இந்த விஷயத்த நான் வந்த நாள் அன்றைக்கே பார்த்துட்டேன்.
சரி கீதா, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம் வா.
நீங்கள் வேணால் போங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்.
சோ அம்மா, இப்போ என்னதாம்மா உனக்கு பிரச்சனை?
ஏண்டா உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா? நான் எங்கள் அண்ணன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், சும்மா சும்மா வந்து நடுப்புற நடுப்புற பூரா வந்து கேட்குறீங்க.
உங்கள் அண்ணன் கூட நீ பேசு, கொஞ்சு, சண்டை போடு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் எதுக்கு ஏன் ரிசப்ஷனில் வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஓஹோ, இப்போ இது ஓ ரிசப்ஷன் அப்படிதானே?
இங்கே பாரு கஸ்தூரி, நான் நகை நட்டு போடலைன்னு நீ நினைக்கிறியா?
போடலை தானே? நீ போட்டிருந்தீன்னா இந்நேரம் என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்க வேண்டியதானே?
மா, இதுதான் பிரச்சனையா? நகை நட்டை நான் கேட்கவே இல்லை. உன் அண்ணன் கூட பேசும்போது குறுக்கால வரேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கீல்ல, இப்போ எதுக்குமா ஏன் பொண்டாட்டிக்கு நீ நகை வாங்கிட்டு இருக்க? அப்படி கேளுடா முரளி, அப்பயாச்சும் இவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம்.
ஆமாம், இப்போ புத்தி இல்லாமல் தான் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கண்டீங்க.
உனக்கு புத்தியே இல்லைங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா என்ன, இப்ப எல்லாருக்கும் தெரியுது. அசிங்கம் எனக்கு இல்லை, உனக்கு தான்.
கஸ்தூரி பொறுமையாரு, எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். நீ வேற சின்னம்மா, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை முட்டாளுங்கிறாங்க, அறிவில்லாததுங்கிறாங்க, மூளை இல்லாததுங்கிறாங்க. நீயும் பார்த்துக்கிட்டு சும்மா நிற்கிற. என் மேலே உள்ள பாசம் அம்பிட்டு தானே உனக்கு.
மா, என் பொண்டாட்டிக்கு வரதட்சணை வாங்குறது, அதுவும் இரநூறு சவரன் வாங்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நானே தான் மாமாட்ட போய் சொன்னேன், மாமா நீங்க எந்த சவரனும் போட வேண்டாம், கீதாவை நீங்க சும்மா அனுப்புனாலே எனக்கு போதும், நீங்க இதுக்காக மெனக்கெட வேண்டாம்னு நான் சொன்னேன்.
போதுமா?
நீ வேணான்னு சொன்னா போறவங்க வரவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் என்னைய தான் கேட்பாங்க. உன் மருமக எவ்வளோ போட்டுட்டு வந்தாலும் என்னைய கேட்க மாட்டாங்க.
அப்படி அவங்க கேட்டாங்கன்னா என் புள்ள தான் வேணான்னு சொன்னா அதனால என் மருமக ஒன்றும் கொண்டு வரல, நானே எல்லாத்தையும் போட்டுக்கிறேன் அப்படின்னு பெருமையா சொல்லுவியா? இப்படி அண்ணங்கிட்ட இருந்து புடுங்கிறதுல இருக்க. இங்க பாரு கஸ்தூரி, மாப்பிள்ளை சொன்னது உண்மைதான். அவர் என்கிட்ட இந்த மாதிரி சொல்லி தான் நகையெல்லாம் வேணான்னு சொன்னாரு. இருந்தாலும் பின்னாடி ஒரு பேச்சு வருமேன்றதுக்காக என்னால முடிஞ்ச போன நான் போட்டுட்டேன்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிய?
நான் உண்மையை தான் சொல்றேன் கஸ்தூரி. மாமா, நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, எதுக்காக நீங்க சவரன் போட்டீங்க? மாப்பிள்ள, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நாளை பின்ன என் பொண்ணு அங்கே நல்லபடியா இருக்கணுமா இல்லையா? என்னதான் கூட பிறந்த தங்கச்சியாவே இருந்தாலும் நீங்களே வேணான்னு சொன்னாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல மாப்பிள்ள, அதை கண்டிப்பா நம்ம செஞ்சுதானே ஆகணும். அதை நினைச்சுதான் நான் என் பொண்ணுக்கு செஞ்சேன். இதுக்காக என் மேலேயோ என் பொண்ணு மேலேயோ நீங்க எதுவும் கோவப்படாதீங்க. இல்லை மாமா, இவங்களுக்காக நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். பரவாயில்ல மாப்பிள்ள, என் ஒரு பொண்ணுக்காக தானே நான் இவ்வளவு செய்கிறேன். நான் என்ன பத்து பொண்ணா வச்சிருக்கேன்? என்கிட்ட இருக்கிற சொத்து ஃபுல்லாக என் பொண்ணுக்கு தான். அப்படி இருக்கும்போது என்னால் முடிஞ்ச நகையை நான் போட மாட்டேனா? அதான் மாப்பிள்ள நான் போட்டுட்டேன். கேட்டுக்கிட்டியாமா? நல்லா கேட்டுக்கோ. எனக்கு இந்த மாதிரி நகை வச்சு தான் கீதா என் கூட வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் வேணான்னு சொல்லியும் அவர் பெருந்தன்மையா போட்டிருக்காரு பாரு. அவரு உனக்கு அண்ணன். ஆனா நீ அவரை இந்த சபையில கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, கேவலம் பணத்துக்காகவும் நகைக்காகவும். ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கம்மா. நாளைக்கு முடியல அப்படின்னு நீ படுத்தீன்னா வரப்போறது சொந்த பந்தம் தான். இந்த காசோ இந்த நகையோ இந்த பணமோ கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடைசி காலம் உனக்கு சொர்க்கமா இருக்கும். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. மாப்பிள்ள, டேய் முரளி நில்லுடா. இப்போ உனக்கு திருப்தி தானேம்மா? நீ கேட்ட மாதிரியே நான் சவரன் போட்டுட்டேன். என்ன ஒன்று உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன், அதுதான் என்னோட தப்பு. இப்போ உனக்கு மனசு நிறைவா இருக்குல்ல?
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்னு சொல்றீங்களே, எத்தனை பவுன் போட்டிருக்கிய, என்னென்ன போட்டிருக்கிய?
கஸ்தூரி, இந்த உலகமே அழிஞ்சாலும் நீ திருந்த மாட்ட. இப்பவே சொல்லணுமா இல்ல ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லட்டுமா?
இப்பவே. கஸ்தூரி கொஞ்சம் பொறுமையை இருடின்னு சொல்றேன்ல. டே சின்ராசு, நீ போடா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி சின்னம்மா.
மற்றவங்களுக்குலாம் இங்கே என்ன வேலை? போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க போங்க. ஏய் கஸ்தூரி, என்ன சின்னம்மா, எதுக்காக நீ இப்படி சொன்ன? என்ன நகை போட்டிருக்காங்கன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். அவன் தான் சொல்லிட்டால நகை போட்டிருக்கேன்னு. நீ எதுக்குடி இப்படி பண்ற? பாரு, எல்லாரும் உன் மூஞ்சியை பார்த்துட்டு தான் போறாங்க. அவங்க பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு எனக்கு தேவையானது மட்டும்தான் முக்கியம். அடுத்தவங்க என்னைய பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னா எனக்கு அவசியமே இல்லை. ஆமா, இப்படியே சொல்லிட்டு கடை. உன் மைனிக்காரி எப்படி பேசுறா பத்தி இல்ல, இனிமேட்டு சும்மா விடவே மாட்டாத. இதுக்கு முன்னாடியாவது நீ சண்டை போட்டதை வீடியோ எடுத்து தான் அவன்கிட்ட காமிச்சா. ஆனா இப்ப நீ நேரடியாவே உங்க அண்ணன்ட்ட மோதிட்ட. கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா அசிங்கமா இருக்காதுல்ல. ஆமா போச்சுனம்மா, இப்படி ரொம்படியா கேட்டதுனாலதான் இவ்வளோ பவுன் வந்திருக்கு. இல்லைன்னு வையி, உன் மகன் சரியான ஆளு, என்னை அப்படியே மொட்டை அடிச்சிருப்பாரு. இவதான் கண்டா. அட நீ வேறடி.
கீதாவுக்கு என்ன அக்கா தொக்கா, ஒரே ஒரு புள்ள தானே இருக்கா? இப்படி சொல்லி சொல்லியே என் வாய் அடைச்சிருங்க. ஒரு புள்ள தான் இருக்கா ஒரு புள்ள தான் இருக்கான்னு சொல்றியே தவிர ஒரு மண்ணு வர மாட்டேங்குது. அப்புறம் நான் என்ன தான் பண்றது? அதனாலதான் யாரையும் நம்பாம நானே களத்துல இறங்கிட்டேன். சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்டுவிட்டேன். இனிமேட்டு நம்ம எது சொன்னாலும் அவன் நம்பவே மாட்டான். நம்பினா நம்பட்டும், நம்பாட்டினா போகட்டும். இன்னமே எதுக்கு? இனிமேட்டு குழந்தை குட்டின்னு பிறந்தாதான் நான் என் அண்ணனை தேட வேண்டியதா இருக்கும். பாசத்துக்குன்னு நினைக்காத சின்னம்மா, சீர் செய்யறதுக்கா. எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசி கஸ்தூரி.
ச்சே, எப்ப பாரு எங்க அம்மா இப்படி ஏதாண்டா பண்ணிக்கிட்டு இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாதடா.
இப்ப நீயே பாத்தியில, இப்ப இந்த விஷயம் கேட்டே ஆகணுன்ற அவசியமா என்ன?
சரி விடுடா, உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதா?
எவ்வளவு சொன்னாலும் திருந்துறதே இல்லை.
கோவப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைடா. இங்கே பாரு, கீதா தனியாக தான் நிற்கிறா. போ, அவளும் பயந்துட போறா. அவகிட்ட என்ன ஏதுன்னு பேசு.
அவகிட்ட பேசுன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு.
என்னடாச்சு?
அவளுக்கு நீ தான் நான் கொடுத்த கிஃப்டெல்லாம் கொரியர் பண்ணது அப்படின்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்சிருச்சு.
அச்சச்சோ, இப்போ என்னடா பண்ணுறது?
ஆனால் நான் தான் அர்ஜுன்றது தெரியல அவளுக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். எப்பயாவது நான் இல்லாதப்போ உன்கிட்ட வந்து ஏதாவது பேசினானா ஏதாவது பேசி சமாளிச்சிரு என்ன?
என்கிட்ட தானே, என்கிட்ட கேட்டால் பார்த்துக்கலாம். சரி சரி, நீ போய் கீதா பக்கத்தில் போய் நில்லு போ.
ஆ சரிடா.
கீதா. ம் வா ஜென்சி. என்ன கீதா, உன் மாமியார் இந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க? ம் அவங்க மோசமானவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஒரு சில பேர் கூட இருந்து எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கா? என்ன ஜென்சி, நான் சொன்னது கரெக்டு தானே? நீ யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? யாரையோ பற்றி. ஆமாம், எனக்கு கல்யாணம் ஆகணும்னு தானே நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ண. ஆமாம், இப்போதான் எனக்கு கல்யாணம் ஆகி ரிசப்ஷனே வந்தாச்சே. இன்னமும் எதுக்காக நீ வெயிட் பண்ணுற? நீயும் ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. ஆ சரிடி. கல்யாணத்துக்காக என்னை கூப்பிடவே மாட்டியா? கண்டிப்பாக கூப்பிடுவேண்டி. உன்னை கூப்பிடாம இருப்பேனா? கூப்பிட்டா சரிதான்.
வாங்க. எப்போ வந்தீங்க?
அடப்பாவி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே ஆதி கூட என்னை பார்த்தாரு. இங்கே வந்துட்டு என்னம்மா நடிக்கிறாரு?
இப்போதான் வந்தீங்களா?
ஆ இல்லை, முன்னாடியே வந்துட்டேன்.
ஆ சரிங்க. நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ சரிங்க.
நீங்கள் ஏன் தனியாக நிற்கிறீங்க? டேய் ஆதி.
ஐயோ போச்சு போச்சு. இவர் நல்லது பண்ணுறாரா இல்லை போட்டு கொடுக்குறாரா? நான் தனியாக தானே வந்தேன். இப்போ ஆதியை கூப்பிட்டா இவளுக்கு டவுட் வராது.
என்ன?
இல்லை, நீயே வந்து எங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கலல்ல, அதான் கூப்பிட்டேன்.
ஏன்டா?
அவளுக்கு எதுவும் தெரியாது, நீ பாட்டுக்கு வந்து நில்லு. அப்புறம் எப்போ தான் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுப்பீங்க?
ஆக அத்தானுக்கும் தெரியும் ஜென்சியும் ஆதியும் லவ் பண்ணுறாங்கங்கிறது. அத்தானுக்கே தெரிகிற அளவுக்கு இவ வச்சிருக்கா. பெஸ்ட் ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எனக்கு வர கோவத்துக்கு வேண்டாம், கோவப்பட்டா எல்லாம் தலைகீழாக போயிடும். இன்னும் என்னென்னலாம் மறைச்சி வச்சிருக்கான்னு இவகிட்ட இருந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
இல்லைண்ணா, நான் தனியாகவே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இல்லைம்மா பரவாயில்ல, தனித்தனியாக எடுத்துக்கிறதுக்கு ஒன்றாவே எடுத்துக்கலாமே.
ஒன்றா எடுத்துக்கிறதுக்கு இது என்ன ஃபேமிலி ஃபோட்டோவா? அவங்க யாரோ இவ யாரோ. எதுக்காக ஆதி வந்து ஜென்சி கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்?
அது கீதா, ஆ அது வந்து அவரும் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரா, ஃபோட்டோ எடுக்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன், வரவே மாட்டேன்ட்டாரு. இப்போ நான் என்ன அறியாமல் கூப்பிட்டுட்டேன்னா வந்துட்டாரு. இதுக்கப்புறம் போங்கன்னு சொன்னால் திரும்பி வரமாட்டாரு. பரவாயில்ல, ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நம்ம வேணா ஃபோட்டோகிராஃபர்கிட்ட தனியாக கட் பண்ணி எடிட் பண்ணிக்க சொல்லிக்கலாம்.
என்னம்மா சமாளிக்கிறார் இவர்?
ஏம்மா ஜென்சி, உனக்கு எதுவும் கஷ்டம் இல்லைல்ல?
ஆஹா இல்லை.
ஏப்பா உனக்கு?
இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலி கூட எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
என்னது ஃபேமிலியா? அடப்பாவிகளா.
எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. கேமராமேன் ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. டேய் மச்சான், ஹாப்பி தானே?
டபுள் ஹாப்பிடா.
சரி, அப்படியே மெதுவாக அவளை சாப்பிட கூட்டிகிட்டு போயிரு.
ஆ சரிடா மச்சான், தேங்க்யூடா.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், கிளம்பு.
ஆ சரி
சரி கீதா, நான் இப்போ கிளம்புறேன். ம். ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? நான் இப்போ பேச ஆரம்பித்தேன்னா அதுக்கு பதில் சொல்கிற நிலமையில நீ இல்லை. எனக்கும் டைம் இல்லை. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு ஆஃபீஸ் வந்துட்டு நான் உன்கிட்ட பேசிக்கிறேன். ஆஃபீஸ் வந்து பேசுகிறாளா? எதை பற்றியா இருக்கும்? ரொம்ப யோசிக்காத, எல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி தான் கேட்க போகிறேன். ஆ ஆ சரி கீதா.
சார், இதுதான் சார் நடந்தது.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான் தம்பி, ஆனா எனக்கு சில கேள்விகள் இருக்கு.
கேளுங்க சார்.
தம்பி தானே அந்த பொண்ணோட ஹஸ்பண்டு?
ஆ ஆமாம் சார்.
ம், பார்க்க தம்பி நல்ல மோட்டாவா தான் இருக்காரு. ஏப்பா தம்பி, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எதுவும் சண்டை சச்சரவு இருக்கா? அதெல்லாம் இல்லை சார். அப்படி இல்லைன்னா உனக்கு யார் மேலாவது அஃபேர் இருந்திருக்கா? சார், என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் நான் ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டேன். இங்க வரவங்க எல்லாம் உத்தம புத்திரன் அப்படிதான் சொல்றாங்க. எவன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிறான்?
சார், நாங்களே அந்த பொண்ணை காணான்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்தால் நீங்கள் இப்படி பேசினா நாங்கள் என்ன சார் பண்ணட்டும்?
இங்க பாருங்க, இப்பெல்லாம் நிறைய கிரிமினல் கேஸ்லாம் நடக்குது. நீங்க பார்க்கல போன்லலாம் நிறைய கிரைம் டெத்து தான் நடக்குது. புருஷன் இன்னொருத்தன் பொண்டாட்டி கூட அஃபேர் வச்சுக்கிறது, அதே மாதிரி பொண்டாட்டி அவ எங்க போறாலும் அங்க அஃபேர் வச்சுக்கிறா. இப்படிதான் சார் நடக்குது. அஃபேர் வச்சு தெரிஞ்சதும் ஒருத்தர் மாத்த ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு கூத்திக்கிட்டு சாவறது, இதுதான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நாங்க போலீஸ் எல்லா சைடுல இருந்தும் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண வேண்டாமா? நீங்க வந்து எதையாவது அந்த பொண்ணை பண்ணிட்டு அப்படியே நைஸா நல்ல பிள்ளையாட்டம் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா யாரை சார் நம்ப முடியுது இந்த உலகத்துல? சார், நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது. என் ஒய்ஃபை நான் அவ்வளோ சின்சியரா லவ் பண்றேன். என் ஒய்ஃபை காணான்னு உங்ககிட்ட வந்தா நீங்க இந்த மாதிரி தான் அலட்சியமா பேசுவீங்களா? யாரு நான் அலட்சியமா பேசுறேனா? என்ன தம்பி, இதுவும் ஒரு விதமான என்கொயரி தான். இப்பெல்லாம் யார் கம்ப்ளைண்ட் பண்ண வராங்களோ அவங்களையும் என்கொயரி பண்ணணும்னு மேல இடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு. அதுபடி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார், எங்களை என்கொயரி பண்ணாலும் சரி, யாரை என்கொயரி பண்ணாலும் சரி, எங்களுக்கு இவன் ஒய்ஃப் ஜீவா கிடைச்சே ஆகணும். ப்ளீஸ் சார், எப்படியாவது எங்கள் ஜீவாவை கண்டுபிடிச்சி கொடுங்க.